பிரபல குணச்சித்திர நடிகை மோகன் ராமின் மகள் நடிகை vidyullekha raman தமிழ், தெலுங்கு என பல்வேறு படங்கள்ல நகைச்சுவை வேடத்துல நடிச்சு ரசிகர் மத்தியில பிரபலமானவர் தான் வித்யுலேகா. வீரம், VSOP, ஜில்லா, மாஸ் போன்ற முன்னணி நடிகர்களின் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க வித்யுலேகா. பார்ப்பதற்கு மிகவும் குண்டாக இருக்கும் இவரது உடல் எடையே இவரது வளர்ச்சிக்கு காரணம் என்றே கூறலாம். இந்த நிலையில் உடல் எடை ஒரு தடையில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் கவர்ச்சியான ஆடையில் போட்டோ ஷூட் நடத்தி புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பல்வேறு பாராட்டுகளும் விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இந்த நிலையில தனது உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இறங்கிய வித்யுலேகா 85.5 கிலோவில் இருந்து 76 கிலோவாக தனது உடல் எடையை குறைத்திருக்காங்க. உடல் எடை குறைந்து தனது புகைப்படம் ஒன்றினையும் வெளியிட்டிருக்காங்க வித்யுலேகா. அந்த புகைப்படத்தில் ஆள் அடையாளமே தெரியாதது போல் மிகவும் மாறி ஒல்லியாக தோற்றமளிச்சிருக்காங்க வித்யுலேகா. நீங்களும் அந்த போட்டோஸை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வித்யுலேகாவோட இந்த போட்டோஸ் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.